அனைவருக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு பார்க்கக்கூடிய பிளான் வந்து பார்த்தீங்கன்னா தன் ரேகா அப்படின்ற பிளான். இது முன்னாடியே வந்திருக்கு, பட் அந்த அளவுக்கு ஃபெமிலியராக போய் சேரவும் இல்லை. இது ஒரு நல்ல ஒரு மணி பேக் திட்டம். ஸோ அதை பற்றி இன்னைக்கு பார்ப்போம். ஸோ சாய் அப்படின்றவர் தன்னுடைய 40வது வயசுல இந்த பாலிசி எடுக்கிறாரு. 5 லட்ச ரூபா பாலிசி. டேர்ம் வந்து 30 வருஷம் தேர்ந்தெடுத்திருக்காரு. காரணம் ஒரு 70 வயசுல பணம் கிடைக்கட்டும் அப்படின்னு எடுத்திருக்கிறாரு. நம்ம தான் நினைச்சுக்கிறது தான். ப்ரீமியம் வந்து பார்த்தீங்கன்னா 15 வருஷம் கட்டினா போதும். ஸோ அதர் பெனிஃபிட் என்னன்னா, இன்னொரு ஆக்சிடென்ட் டெத் ஏதாவது நடந்துச்சு அப்படின்னா ஒரு 5 லட்ச ரூபாய் நம்மளுக்கு என்ன செய்யும், கிடைக்கும். ஸோ நார்மல் டெத்து ஆக்சிடென்ட் டெத்துக்குரிய டிஃப்ரென்ஸ் அதுதான். அதுக்கப்புறம் ஃபர்ஸ்ட் இயர் ப்ரீமியம், இந்த 5 லட்ச ரூபா பாலிசிக்கு அவர் ஃபர்ஸ்ட் இயர் ப்ரீமியம் எவ்வளோ கட்டுறாரு? ஏன்னா 5 லட்ச ரூபா பாலிசி எடுத்து எத்தனை வருஷம் கட்டுறாரு? 15 வருஷம் தான் கட்டுறாரு. அப்போ மொதல் வருஷம் அவர் கட்டக்கூடிய ப்ரீமியம் பார்த்தீங்கன்னா 41,787 ரூபா கட்டுறாரு. 6 மாதத்துக்கு ஒரு தடவைனா 21,106 ரூபா, மந்த்லினா 3,553 ரூபா கட்டுறாரு. செகண்ட் இயர்ல இருந்து பார்த்தீங்கன்னா 40,888 ரூபாயும் மந்த்லி 3,477 ரூபாயும் கட்டுறாரு. ஸோ ஒரு நாளைக்கு 114 ரூபாயும் 112 ரூபாய் சேமிச்சா இந்த பாலிசியை பண்ணிக்கலாம். ஸோ இந்த பாலிசியில் மெச்சூரிட்டி அமௌண்ட், இது ஒரு மணி பேக் பிளானு. ஸோ 30 வருஷம் எடுக்கிறதுனால கரெக்டாக அந்த பாதி இயர்ல இருந்து மணி பேக் ஸ்டார்ட் ஆகுது. ஸோ 15வது வருஷம் ஒரு 15% கொடுக்குறாங்க, 20வது வருஷம் ஒரு 15% கொடுக்குறாங்க, 25வது வருஷம் ஒரு 15% என்ன செய்றாங்க, நம்ம எடுக்கக்கூடிய சமோஷன்ல இருந்து கொடுக்குறாங்க. இதே இது நீங்க வந்து 10 லட்ச ரூபாய் எடுத்திருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளவு கிடைக்கும்? 1.5 1.5 கிடைக்கும். ஸோ இது 5 லட்சம்னால 75,000 75,000 கிடைக்குது. அது போக 30வது வருஷம் இந்த பாலிசிக்கு வந்து கேரண்டி அடிஷன் கொடுக்குறாங்க. மொதல் 5 வருஷத்துக்கு எந்த லாபமுமே இல்லை. பட் அடுத்து வரக்கூடிய எல்லா வருஷத்துக்குமே வந்து 50% வந்து கொடுக்குறாங்க. 50 rupees 1000 ருபீஸுக்கு தர்றாங்க. ஸோ அதனால 6.5 லட்ச ரூபா என்ன செய்யுது, கிரெடிட் ஆகுது. ஸோ மொத்தமாக 30 வருஷம் முடியும் பொழுது அவருக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டு 11,50,000 ரூபா கிடைக்குது. உங்கள் மணி பேக்கு இதில் சேர்க்கலை, புரியுதுங்களா? மணி பேக்கு 2.25 லட்ச ரூபா இதில் சேர்க்கலை. ஸோ ஒன்லி கேரண்டி அடிஷனும் உங்களுடைய சம் இன்சூர்டு ரெண்டையும் சேர்த்து 11,50,000 ரூபா கொடுத்துருக்காங்க. டோட்டலாக இந்த பாலிசிக்கு ஒரு 5 லட்ச ரூபா பாலிசிக்கு நீங்கள் எவ்வளோ ப்ரீமியம் பெய்ட் பண்ணுறீங்க அப்படின்னா 6,14,219. என்ன சார் நம்ம 5 லட்ச ரூபா பாலிசி எடுக்கிறோம், நீங்கள் 6,14,219 தான் நீங்கள் வந்து அவ்வளோ ரூபா கூட 1,15,000 ரூபா நீங்கள் வாங்குறீங்க அப்படின்றது கேட்குறீங்க. அதுக்கு விளக்கம் சொல்லுவோம். ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா 1000க்கு 50 ரூபா எப்போனா 6வது வருஷத்துலேருந்து பேலன்ஸ் இருக்கக்கூடிய அந்த இயர் வரை என்ன செய்கிறாங்க, அதாவது 6வது வருஷம் வந்து 20 வருஷம் வரையும் 50 ரூபாயும், 21வதுல இருந்து 30 வருஷம் வரையும் 55,000 ரூபாயும் போனஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ டோட்டல் ப்ரீமியம் இவ்வளோ கட்டுறீங்க, டோட்டல் ரிட்டர்ன்ஸ் எவ்வளோ கிடைக்குது அப்படின்னா உங்களுக்கு 13,75,000 ரூபா டோட்டல் ரிட்டர்ன்ஸ் கிடைக்குது. இதில் வந்து நீங்கள் டேக்ஸ் ஸ்லாப் சொல்கிறீங்களா, டேக்ஸ் ஐடியில் மட்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட ஏறக்குறைய நியர்பை 1.9 lakhs வரையும் நீங்கள் என்ன செய்யலாம், ஐடியில் சேவ் பண்ணலாம்.
ஸோ ஆனுவலைஸ்டு ப்ரீமியம் 15 இயர்ஸ் வந்து 40,888 ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். 3 சர்வைவல் பெனிஃபிட், 3 தடவை உங்களுக்கு மணி பேக் வருது. மெச்சூரிட்டி அமௌண்ட்டு இவ்வளோ அமௌண்ட்டு கிடைக்குது. So loan, surrender, normal insurance coverage எல்லாமே இதில் என்ன, ஆக்சிடென்ட் இன்சூரன்ஸ் கவரேஜ் எல்லாமே அவைலபிள் இருக்குது. ஸோ இதில் இருக்கக்கூடியது இப்போ பாருங்கள், உங்களுக்கு தெளிவாக புரியும். ஸோ 40வது வயசில் எடுக்கிறாரு. ஸோ நார்மலாக ஒரு ரிஸ்க் நடந்துச்சு அப்படின்னா அவருக்கு அவர் எடுத்துக்கக்கூடிய பாலிசிக்கு தகுந்த மாதிரி 6.25 லட்ச ரூபா சம் இன்சூர்டு கிடைக்குது. முதல் 5 இயர்ஸுக்கு 6.25 லட்ச ரூபா தான் கிடைக்கும். அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு என்ன செய்யும், போனஸ் அப்படின்றது ஆட் ஆகும். ஒருவேளை அது ஆக்சிடெண்ட்டாக இருந்துச்சு அப்படின்னா என்ன செய்யுது, டபுளாக கிடைக்கும், 10 lakhs அந்த மாதிரி கிடைக்கும். இதுக்கப்புறம் உங்களுக்கு லோன் அமௌண்ட் கொடுத்துருக்காங்க, ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு 15 இயர்ஸ் பணம் கட்டுறோம். 15 இயர்ஸுக்கு கட்டி முடிச்சதுக்கப்புறம் நம்மளுக்கு ரிட்டர்ன்ஸ் என்ன செய்யுது, அடுத்த வருஷத்துலேருந்தே என்ன செய்யுது, ரிட்டர்ன்ஸ் வருது. ஸோ 75,000 ஒவ்வொரு 5 வருஷத்துக்கு ஒரு தடவை 75,000 75,000 வருது. இன்பிட்வீனில் நம்மளுக்கு நேச்சுரலாக டெத்து நடந்துச்சுன்னா எவ்வளோ லேக்ஸ் கிடைக்குறாங்க அப்படின்னு பார்த்துக்கோங்க. ஆக்சிடென்டல் டெத்துனா எவ்வளோ கிடைக்குதுன்றதை பார்த்துக்கோங்க. இன்பிட்வீனில் உங்களுக்கு லோன் வேணும்னாலும் என்ன செய்யலாம், ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட் வாங்கிக்கலாம். அட் the age 70ல் உங்களுக்கு 11,50,000 ரூபா இருக்குது. இது வந்து பெரும்பாலும் இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் யார் எடுப்பாங்க அப்படின்னா ஓரளவுக்கு சம்பாதிக்கிறாங்க எல்லாருமே. இன்னைக்கு உள்ள காலகட்டத்தில் பென்ஷன் அப்படின்றது ஒன்று கிடையாது. நம்ம பேரில் ஒரு தொகைகள் பின்னாடி நம்ம சாகிற காலத்துலயோ இல்லை வயசான காலத்துலயோ ஒரு அமௌண்ட் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது நம்மளுக்கு என்ன செய்யும், பயனுள்ளதாக இருக்கும். நம்ம பேர்ல அமௌண்ட் இருக்கும் பொழுது நமது பிள்ளைகள் நம்மளை கைவிட மாட்டார்கள். இன்னைக்கு பல நியூஸ்லையும் பார்க்குறோம், செய்தியிலையும் பார்க்குறீங்க. 60 வயசுக்கு மேலே உங்களால் சம்பாதிக்கக்கூடிய, இன்னைக்கு 55 வயசுக்கு மேலே சம்பாதிக்கக்கூடிய திறன் பலருக்கு இல்லாமல் போயிடுது. அப்போ வந்து அவங்களால எதுவுமே இயலாக முடங்கி போகும் பொழுது அவங்களுக்கு மருத்துவ செலவுகளை வீட்டில் பார்க்க முடியலை, பல்வேறு உபாதைகள் இருக்கிறதுனால அவனே, அதாவது அவருடைய மகனே தன்னை சர்வைவல் பண்ண முடியாத சூழ்நிலையில இன்னைக்கு இருக்காங்க. அந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் குடும்பத்துக்கு ஒரு சுமையாக இருந்தீங்க அப்படின்னா உங்களை கண்டிப்பாக உங்க பெற்ற பிள்ளைகளா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும் சரி, கேர் பண்றதுடைய அந்த இது வந்து ரொம்ப குறைஞ்சிரும். அப்ப எப்பதான் நம்மளை கேர் பண்ணுவாங்க அப்படின்னா நம்மளால ஏதாவது பயன் இருந்தாதான் இந்த காலகட்டத்தில் என்ன செய்யறாங்க, கண்டிப்பாக அதை வந்து கேர் பண்றாங்க. அப்ப உழைக்கக்கூடிய, அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்க குடும்பத்துக்காக தான் எல்லாமே செய்றீங்க. செய்யறது தவறு சொல்லலை, பட் அந்த செய்யக்கூடியதுல ஒரு குறிப்பிட்ட சதவீதம் உங்களுக்காகவும் எதிர்காலத்திற்காகவும் கண்டிப்பாக சேமிக்க வேண்டும். அதற்கு தான் LIC இந்த மாதிரி திட்டத்தெல்லாம் கொண்டு வர்றாங்க. அது வந்து பென்ஷனாக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு மிகப்பெரிய தொகை ஒரு குறிப்பிட்ட ஏஜுக்கு அப்புறம் மெச்சூரிட்டி ஆகுது, அந்த மாதிரி இதை கொடுக்கறதுக்கு ரீசன் வந்து அந்த ரீசன் தான். இந்த ப்ரொடெக்ஷன் உங்களுக்கு லைஃப்ல இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா அது வந்து உங்களுக்கு எதிர்காலத்துல பயனுள்ளதாக இருக்கும். அது மேபி உங்களுக்கு புரியலை அப்படின்னு நீங்க தாராளமாக ஃபோன் பண்ணி கேளுங்க. ஏறக்குறைய புரியுற அளவுக்கு தான் நான் சொல்லியிருக்கேன். ஸோ அதனால இதுதான் வந்து இந்த பாலிசியுடைய சாராம்சங்கள்.
ஸோ மேலும் ஏதாவது தகவல் தேவைப்பட்டுச்சுன்னா கீழே என்னுடைய நம்பர்ஸு, அட்ரஸ் எல்லாமே கொடுத்துருக்கேன். கண்டிப்பாக கான்டாக்ட் பண்ணுங்கள். அதற்குரிய தகவல் உங்களுக்கு என்ன செய்யப்படும், வழங்கப்படும். ஸோ நம்மளுடைய சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோவை பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பிளான் வேணும், உங்களுக்கு உங்கள் ஃபியூச்சரில் உங்களுக்கு என்ன திட்டத்தை நீங்கள் எதிர்பார்க்குறீங்க, எது உங்களுக்கு சூட்டபுளாக இருக்குன்றதை என்கிட்ட கேட்டிங்கன்னா 1க்கு 3-4 பிளான் அனுப்புகிறேன். அதில் நீங்களே செலக்ட் பண்ணுங்கள். நீங்கள் செலக்ட் பண்ணி இதெல்லாம் இந்த ரீசனுக்காக நான் எடுத்திருக்கேன் சார், இதுக்கு ஓகே சார் அப்படின்னா கேட்டு இருக்குன்னா அதுக்கு தகுந்த மாதிரி எங்களால் பிளான் உங்களுக்கு அனுப்ப முடியும். வேறு உங்களுக்கு ஏதாவது தகவல் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். ஸோ இந்த பிளானில் உள்ள சில விஷயங்களை இதில் சொல்லிடுவோம். ஸோ இதில் என்ன அப்படின்னா டேர்ம்ஸ் வந்து 20 வருஷம் எடுக்கலாம், 30 வருஷம் எடுக்கலாம், 40 வருஷம் எடுக்கலாம். ஓகேங்களா? உங்களுக்கு தகுந்த மாதிரி அதே மாதிரி நீங்கள் 20 வருஷம் எடுத்தால் 10 வருஷம் பிபிடி, 30 வருஷம் எடுத்தால் 15 வருஷம், 40 வருஷம் எடுத்தால் 20 வருஷம் பிபிடி அப்படின்னு சொல்லுவாங்க. பிபிடினா பிரீமியம் பேயிங் டேர்மு. மினிமம் அந்த பாலிசியில் யாரு ஏஜ் எந்த ஏஜில் கொண்டு வரலாம்னா 8 வயசுல இருந்து என்ன செய்யலாம், அந்த பாலிசிக்கு உள்ளே வரலாம். அதிகபட்சம் வந்து 40 ஏஜ் வரையும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ அதனால சாரி மேக்ஸிமம் ஏஜ் என்ட்ரி எவ்வளவுனா 55 வயசுக்குள்ளேயே என்ன செஞ்சிடணும், பாலிசி எடுத்துடணும். அதுக்கு மேலே அந்த பாலிசி என்ன செய்ய முடியாது, கொடுக்க முடியாது. ஸோ மேக்ஸிமம் மெச்சூரிட்டி ஏஜ் 75க்கு மேலே அந்த பாலிசிகளை அலோவ் பண்ணாது. மினிமம் சம் அஷ்யூர்டு 2 லட்ச ரூபா 5 லட்ச ரூபா போட்டிருந்தேன்னா ஸோ 2 லட்ச ரூபா போடலாம், 3 லட்ச ரூபா போடலாம், 4 லட்ச ரூபா போடலாம். உங்களுடைய அப்பார்ட் ஃப்ரம் நீங்கள் என்ன டிசைட் பண்ணி அதுக்கு தகுந்த மாதிரி. ஸோ ஆக்சிடென்டல் டிசபிலிட்டி பெனிஃபிட் 70 வயசு வரையும் தான் கவர் ஆகும். 75 வயசு வரையும் பாலிசி மெச்சூரிட்டி ஆகும். ஆனால் ஆக்சிடென்டல் டெத் பெனிஃபிட் 70 வயசு வரையும் மட்டும்தான் கவர் ஆகும். இதுதான் வந்து பாலிசியில் இருக்கக்கூடியது. இது டெத் பெனிஃபிட்னா 1.25 மடங்கு, 10 லட்ச ரூபா எடுத்தால் 12.5 லட்ச ரூபா வந்து டெத் பெனிஃபிட் நம்மளுக்கு கொடுப்பாங்க. அதே மாதிரி சர்வைவல் வந்து பார்த்தீங்கன்னா 20 வருஷம் எடுத்தீங்கன்னா 10%, 30 வருஷம் எடுத்தீங்கன்னா 15% மணி பேக்காக அவங்க கன்வெர்ட் பண்ணி கொடுக்குறாங்க. சரண்டர் வேல்யூ ஆஃப்டர் 2 வருஷம் கழிச்சு என்ன செய்யலாம், சரண்டர் நம்ம என்ன செய்யலாம், ஃபுல் இயர் பிரீமியம் கட்டினாலும் சரண்டரே கிடைக்கும். சரண்டர்னு போனீங்க அப்படின்னா கண்டிப்பாக இப்போ ஒரு சப்போஸ் நீங்கள் ஒரு 50,000 ரூபா 2 வருஷத்தில் கட்டியிருக்கீங்க, சரண்டர் வேல்யூ எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட எவ்வளோ வரும், 50,000 ரூபா கட்டிங்கன்னா 30 ரூபா வர்றது பெரிய விஷயமா இருக்கும். ஏன்னா சரண்டர் வேல்யூ அந்த டயத்தில் போகும்போது ஏஜென்ட்டுடைய கமிஷன்ஸ் போயிடும், ஆஃபீஸ் அலவன்ஸ் சார்ஜ் போயிடும், டாக்குமெண்ட் சார்ஜ் போயிடும், இந்த மாதிரி எல்லா சார்ஜும் போச்சுன்னா உங்களுடைய வேல்யூ அவ்வளோதான் இருக்கும். ஏன்னா போனஸ் எதுவுமே ஆட் ஆகாது. அதனால லோனும் ஆஃப்டர் 2 இயர்ஸ்க்கு அப்புறம் நீங்கள் வாங்கிக்கலாம். Income tax benefit through out நீங்கள் மெச்சூரிட்டிலே வாங்கிக்கலாம், ப்ரீமியம் கட்டும் பொழுதும் வாங்கிக்கலாம். ஸோ ப்ரொபோசல் ஃபார்ம் 360 டிகிரியில் நாங்கள் வாங்கி உங்களுக்கு கம்ப்ளீட் பண்ணுவோம். இல்லைன்னா ஆன்லைன் மூலியம் நம்ம என்ன செய்ய முடியும், இந்த பாலிசியை பண்ணிக்க முடியும். ஸோ இதுதான் பாலிசியுடைய முக்கியமான தகவல்.
என் பேரு நீலம் ரவி ஜாதவ். நான் பிரைவேட் ஜாப் பண்றேன்.
சாரி, இதில் வந்து ஆடு வந்துட்டாங்க.
ரம்மி சர்க்கிள் பத்தி என் தம்பி மூலமா தெரிய வந்தது.
மேலே ஏதாவது உங்களுக்கு தகவல் தேவைப்படுச்சுன்னா கண்டிப்பாக தொடர்பு கொள்ளுங்கள். Thank you.